தவெகவை வந்து நாங்க வீழ்த்தணும். அதற்கு நாங்க திமுக கூட கூட்டணி சேர்ந்துரும். இது ஒரு நிலைப்பாடா? திமுக ஆதரவான.
இந்த அவதூறு, இந்த மானு ஆமை இல்ல இல்ல நான் அப்போ அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சாட்டை துரைமுருகன் கலந்துக்கிட்ட மக்கள் மன்ற நிகழ்ச்சி இப்போ வந்து வெளியாச்சுங்க. அதை வந்து முழுமையாக பார்த்தேன். அதில் இந்த தவெக தற்குறி கூட்டம் இருக்குல்ல, அவனுங்க அண்ணன் சாட்டை பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் பேசியிருக்கவங்கள இவனுங்க இங்கே ஒரு பிரச்சனையை வந்து கலப்புறானுங்க. ஒரு வீடியோ கூட வெளியே வந்துச்சுல, அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு தவெக பையனா நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஏதோ பேசிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாமல் ஒரு பிரச்சனையை வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. என்னன்னா, சாட்டை வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறனால எனக்கு தெரிஞ்சு இந்த கூட்டத்தில் போயிருக்காங்களா தவெக சார்ந்தவங்களா, அவங்கெல்லாம் ரவுடியாக தான் இருக்கணும், இல்லை பொறுக்கியாக இருக்கணும், இல்லைன்னா வந்து வேறு ஏதாவது வந்து இது இருக்கணும், அப்படி தான் தோணுது. ஏன்னா சம்பந்தமெல்லாம் பிரச்சனையை வந்து தூண்டி இப்போ ரமேஷ் வந்து பேசுகிறாப்புல நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் வந்து பேசாமல் கேட்டிருக்காங்க. ஆனால் அண்ணன் சாட்டை பேசக்குள்ள அவ்வளவு தூரம் ரவுடித்தனம் பண்ணுறாங்க, காலித்தனம் இவங்க பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த அதிமுககாரங்க இருக்காங்களா, அவங்க சாட்டை பேசியிருக்காரு, அவங்களுமே வந்து ஜெயலலிதா அவரை கொடுத்து பேசுகிறார், ஜெயலலிதா ஒரு ஊழல்வாதி அப்படின்னு சொல்கிறாரு. இதே வந்து சத்தியன், கோவை சத்தியன் பேசும்போது, அதிமுக பேசும்போது சீமான் ஆமாக்கறி கதையை பேசி தான் இளைஞர்களை வந்து கவர்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லி பேசினார்ல, அது உங்களுக்கு வந்து தப்பாக தரல. ஜெயலலிதா வந்து ஊழல் குற்றவாளி தானே, ஊழல் குற்றவாளின்னு சொல்லி ஜெயலலிதா சிறைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சாட்டை சொல்லாங்கல்ல, உடனே அதிமுககாரங்க ஏ சாட்டை பேசாத பேசாத அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் கலவரம் பண்ணிருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணுறதா சாட்டை என்ன பயந்துட்டு வர்றாள, அவர் திருப்பி சொல்கிறார் ஜெயலலிதா வந்து ஊழல் குற்றவாளி தான் அப்படின்னு. அப்போது இந்த மக்கள் மன்றம் இருக்குல்ல, சாட்டை கலந்துக்கிட்ட இந்த தந்தி டிவி மக்கள் மன்றம் ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அடித்தடி சண்டை போகிற மாதிரி இருந்துச்சுங்க. நல்லா வந்து செமையாக இருந்துச்சு ரொம்ப நாள் கழிச்சு. இதில் இந்த தற்குறி பையன் இருக்கான் பார்த்தீங்களா ரமேஷ், ஏன் அவரை வந்து தற்குறி அப்படின்னா, அந்த தற்குறி லைட் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனலில் ஆனால் சீமான் அவர்கள் முன்னாடி இதை பேசினார், பின்னாடி இதை பேசினார் அப்படிங்கிற மாதிரிலாம் வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா. அந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு டிபேட் அப்படிங்கிற பேரில் சீமான் பாருங்கள் மாற்றி மாற்றி பேசுகிறவன்னு சொல்லிட்டு மேடையில் பேசியிருக்காரு. என்னடா சீமான் மாற்றி பேசுகிறாருன்னா, இந்த மாதிரி விஜயகாந்தை முன்னாடி வந்து சீமான் வந்து தெலுங்கர் அப்படின்னாரு. அதே மாதிரி நல்லக்கண்ண ஐயா கால் தூசி கட்டவரல் மயிருக்கு சமமாவானா விஜயகாந்த் அப்படின்னு சொன்னார். ஆனால் விஜயகாந்த் செத்தவொடனே விஜயகாந்த் ஒரு நல்ல மனிதர், அவர் செத்தாலும் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி இந்த விமர்சனத்தை வந்து வைக்கிறாப்புல. அட தற்கொலை, இப்போ எப்படி விஜய் வந்து திராவிட தூக்கிட்டு வராரோ அதே மாதிரி அப்போ விஜயகாந்த் திராவிட தூக்கிட்டு வந்தார். இப்போ எப்படி விஜய் வந்து ஈவெரா தூக்கிட்டு வந்தாரோ அப்போ அரசியலுக்கு வரங்குள்ள ஈவெரா தூக்கிட்டு வந்தார். அப்போ அப்படி தான் அடிக்கணும். இப்போ இளைஞர்களுக்கு எல்லாமே அது புரியுதுங்க. இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரங்க பொதுவாக இருக்க இளைஞர்கள்லாம் ஆனால் சீமான் அவர்களுக்கு கொள்கையில தான் முரண். இப்போ விஜயகாந்த் தனி மனிதன் மேலே நம்மளுக்கு முரண் கிடையாது. ஆனால் அவங்க கொண்டு வர்ற தூக்கிட்டு வர்ற திராவிடமும் அவங்க தூக்கிட்டு வர ஈவேராவும் தான் நம்மளுக்கு பிரச்சனை அப்படிங்கிறனால நம்ம வந்து எதிர்க்கிறோம். அன்னைக்கு அண்ணன் சீமான் தான் எதிர்த்தார். அடுத்து சொல்கிறாப்புல ரஜினி அவர்களை எப்படி எப்படிலாம் தெரியுமா பேசினாரு சீமான. அதுக்கப்புறம் ரஜினியை சந்திச்சு ரஜினி தான் இப்போ சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு, இவரை மாற்றி மாற்றி பேசுகிறாருன்னு அதுக்கும் 1000 வாட்டி பதில் கொடுத்தாச்சு. இப்போ ரஜினி வந்து இந்துத்துவ தூக்கிட்டு வர்றாரு, அப்போ இந்துத்துவத்தை நாங்கள் முதல்ல அடிப்போம் அப்படின்னு சொல்லி சீமான் பேசி கடுமை எதிர்த்தாரு. அதுக்கப்புறம் அரசியல் விட்டே போயிட்டாரு. கொள்கை முரண் வேற, தனிப்பட்ட இது வேறடா பைத்தியக்காரங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் எங்கே நம்மளுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆனாங்க அப்படின்னா, இவ ரமேஷ் வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து இவங்க பாஜக ஆதரிச்சாங்க, ஏன் ஆதரிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், காங்கிரஸ் வந்து இனத்தளிச்ச கட்சி, அதனால் அதை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி பாஜக ஆதரிச்சுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அடுத்து வந்து ஏன் அதிமுக ஆதரிச்சுன்னு கேட்டால் திமுக வந்து வீழ்த்தணும், ஏன்னா திமுக இனத்தளிச்ச கட்சி சொல்கிறாங்க அப்படின்ட்டு அடுத்த வருஷம் எப்படி கொண்டு வராப்புலன்னா ரமேஷ், இந்த மாதிரி இப்போ தவெகவை அழிக்கிறதுக்காக திமுகவோட நாம் தமிழர் கட்சி வந்து கை கோர்த்துட்டுன்னு சொல்லி பச்சையாக ஒரு பொய் சொல்கிறாப்புல. உடனே நம்ம ஆளுக்கெல்லாம் டென்ஷன் ஆகிட்டா, எங்கடா கூட்டணி வச்சாங்க, பைத்தியக்கார மாதிரி உளராத. இப்போ பாஜகவோட பி டீம்னு சொல்லி இவங்களை சொல்கிறோம், திமுகவோட பி டீம்னு சொல்லி சொல்கிறோம், திமுகவால் தான் விஜய் கட்சி இறக்கி விடப்பட்டிருக்காருன்னு சொல்கிறோம். அது மாதிரி நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துல வந்து திமுக ஆதரிச்சிச்சு, ஸோ சம்மந்தம் இல்லாமல் சொன்னோன்னா தான் அங்கே ஒரு சலசலப்பு வந்துச்சு. இப்படி இருந்தாலும் பேசியிருக்காப்புல தற்கொலை ரமேஷ். உடனே அண்ணன் சாட்டை துரைமுருகன் செம டென்ஷன் ஆகிட்டார். அந்த இடத்துல வச்சு பச்சக்கு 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 பச்சக்குன்னு விஜயை போட்டு பொலாப்பலான்னு பொழக்கிறாரு. அதான் வந்து முதல் சம்பவம் என்னமா சொல்கிறாரு, 1972 விஜய்க்கு வந்து தெரிஞ்சிருச்சுல திமுக வந்து ஊழல் கட்சி, மோசமான கட்சி இருந்துச்சுல. அப்புறம் என்ன ஹேருக்கு விஜய் வந்து சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறாரு. சைக்கிள் எடுத்துகிட்டு போய் 2021 எலெக்ஷனில் கருப்பு சப்பு சைக்கிள், வாடகை சைக்கிள் எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை அப்படின்னு சாட்டையோட பேச்சு வந்து அந்த இடத்துல ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்துச்சு. அப்படியே வச்சு உரி உரின்னு உரிக்கிறாரு. அப்படியே ரமேஷ் வந்து பார்த்து முழி முழின்னு முழிக்கிறாப்புல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த பாயிண்ட் எடுக்கிறாரு, வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற நிறுவனத்தை வச்சிருந்த ஆதவ் அர்ஜுனா அவர் 2021 திமுக ஜெயிக்க வைக்க வேலை பார்த்தவரை திருப்பி உன் கட்சியில் வந்து கூட்டு வச்சுக்கிட்டு நீங்களாம் திமுக எதிர்க்கிறீங்களா, எதிர்க்க உங்களுக்கு ஏதாவது தகுதி திராணி இருக்கா, அந்த கேள்வி கேட்டால் பாருங்க, நாம் தமிழர் கட்சி திமுக கூட்டணி இருக்குன்னு. அதுக்கு பதில் சொல்கிறாரு, திமுகவை ஜெயிக்க வைக்க ஓட்டை போட்டு திமுக ஜெயிக்க வச்சவன வாய்ஸ் ஆஃப் காமன் வச்சுக்கிட்டு உன் கட்சியில் வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாம் திமுக எதிர்க்கிறீங்களா, உங்களுக்கு ஏதாவது அருகதை இருக்கா அப்படின்னு சொல்லி வச்சு விஜயை வந்து போலாப்பலான்னு பொழக்கிற. அடுத்து ஒரு கேள்வி கேட்டார், இந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரு, ஊழல் பண்ணுறது தப்பு இல்லை, சாகடிக்காமல் ஊழல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இவரெல்லாம் என்னடா ஊழல் எப்படா நீங்கள் ஆதவ் அர்ஜுனா வச்சு ஒழிக்க போகிறீங்க, லாட்டரியில் பல பேர் தாலி அத்தை வண்டா லாட்டரி இல்லைன்னு சொல்லி வச்சு உரி உரின்னு உடிக்கிறார். அப்படி அந்த உரிச்சுக்கிட்டு இருக்காருல லாட்டரி மாட்டின அந்த ஆதவ அர்ஜுனாவை உடனே அங்கே கீழே சலசலப்பு. அப்போ தான் ஒரு பெண் வந்து எந்திரிக்குது, என்னை வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்க ஐயோ அப்படின்னு சொல்லி இவங்க கதறாங்க. அப்புறம் சாட்டை துரைமுருகன் வந்து உட்காருங்கப்பா உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்னென்னா அவர் அந்த ஃபோர்ஸ்லேயே அடுத்து வந்து கேட்குறாரு அந்த ரமேஷ்ட, தம்பி ரமேஷ் சொன்னாங்க இந்த மாதிரி நாங்கள் வந்து மக்களோட இருக்கோம் அப்படின்னு சொல்லி, தம்பி ரமேஷ் நீங்கள் மக்களோட இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார் பாருங்க. அவன் தற்கூரி ஆமாம் அப்படிங்குது. தானாக ஆடு வந்து வெட்ட பொங்கல இப்படி ஆட்டு மாற்றிக்கலாம் மாட்டேன் அதே மாதிரி ஆட்டுது. அப்படியா, அப்போ 40 பேர் இறந்து போனப்போ உங்கள் தலைவன் ஏன்டா ஓடுனார் அப்படின்னு சொல்லி சரியான ஒரு, அதாவது அந்த ஸ்பீச் இருக்குல்ல, உங்கள் தலைவன் வந்து ஓடிட்டாரு, 8:45 வரேன்னு சொல்லிட்டு நைட்டு 8 மணிக்கு வர்றாரு, ஒரு சோம்பேறி தலைவர்னு அந்த விஷயத்தை வச்சு சோம்பேறி தலைவர்னு சொன்ன உடனே அடுத்து ஆரம்பிச்சோம், எங்களுடைய தலைவர் எப்படி சோம்பேறி தலைவர் என்று சொல்லலாம் அப்படின்ட்டாங்க. உடனே சாட்டை வந்து அந்த பேச்சை அப்படியே மாற்றக்கூடியவரில் சரி உற்சாகமான தலைவரா அப்படின்னு போட்டு பொழக்கிறாரு. 8:45 வரேன்னு சொல்லிட்டு நீ வராதனால அங்கே வந்து பெண்கள் இருக்காங்க, கழிவறை இல்லை, தண்ணி வசதி இல்லை, சாப்பாடு வசதி இல்லை, செத்து இருக்கிறாங்க. அப்படி இறந்தவங்களுக்கு போய் நேராக ஆறுதல் சொல்லாமல் கூட்டிகிட்டு வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் ஆறுதல் சொன்ன ஒரே தற்குறி சோம்பேறி தலைவன் விஜய்ன்னு சொல்லி போட்டு பொழக்கிறாரு. அடுத்து வந்து திருப்பி சாட்டையை பேச விடவே இல்லை. அப்போ என்ன பண்ணிட்டார் சாட்டை, நீங்கள் இப்படி கத்துனீங்க அப்படின்னா நான் இப்படி நிற்பேன் அப்படின்னு வச்சு செய்கிறார். நான் அவர் இப்படியே கை கட்டிட்டார். கை கட்டினோடனே சொல்கிறார், இந்த மாதிரி ஜெயலலிதா அவர் முன்னாடி தலைவா படத்தில் கொடநாட்டில் போய் நின்றுக்கிட்டு கை கட்டினவர் தானே உங்கள் தலைவர் விஜய். விஜய் அதாவது ஜெயலலிதா, அப்போ தான் ஜெயலலிதா அவர்களை பற்றி பேச, ஜெயலலிதா அவர்களே ஒரு ஊழல் குற்றவாளி, அந்த ஊழல் குற்றவாளிகிட்ட போய் நீ இந்த மாதிரியெல்லாம் இது பண்ணுறியே அப்படின்ட்டு தான் அந்த ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிறீங்க, அப்போ ஜெயலலிதா ஒரு ஊழல் குற்றவாளின்னு சொல்லி சாட்டை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறார். பொழந்தோடனே கீழே இருந்து அதிமுக கத்துறாங்க, ஐயோ அம்மம்மா, ஐயோ அம்மம்மா, எப்படி எங்கள் தலைவியை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு முதல் சுற்றுல கோவை சத்யன் சம்பந்தமே இல்லாமல் ஆனால் சீமான் அவர்கள் ஆமைக்கறி கதையை பேசி தான் வந்து இளைஞர்களிடையே அவர் வந்து ஒரு இதை அதாவது இளைஞர்களிடையே வந்து ஒரு பாப்புலர் ஆனாராம். ஆமக்கறி மட்டும் கதை தான் பேசினாரா ஏயா சார் தற்குறி. அதுக்கு தான் வந்து அண்ணன் சாட்டை வந்து சொன்னார், நம்ம எடப்பாடியார் இருக்கார்ல, எடப்பாடியார் கம்ப ராமாயணத்தை எழுதுனா சேக்கினா, ஏயா கம்ப ராமாயணம் ஃபஸ்ட்டே கம்பர் தான் எழுதுனார், ராமாயணம்னு வருது, சேக்கிழார்ன்னு இருக்க ஒரு ஆகச்சிறந்த அறிவாளி தான் இந்த எடப்பாடி. அது மட்டும் இல்லாமல் கூட்டணி விஜய் வருவாரான்னு ஒரு கொடி பொழந்தவுடனே நாக்க தொங்க போட்டு அலைஞ்சவர் தான் எடப்பாடின்னு. எடப்பாடி ஒரு போல, அதனால அங்கே வந்து ஒரு சச்சரவு சலசலப்பு. மொத்தத்தில் இந்த ஒரு மணி நேரம் நான் வந்து பார்த்தேங்க. சாட்டையோட பேச்சும் சாட்டையோட வீச்சும் வேறு லெவலில் இருக்குது. சாட்டையை பார்த்தா தவெக கும்பல் பயப்படுறாங்க, திமுக கும்பல் பயப்படுது. இடையில வந்து உதயநிதி அவர்களே வந்து வச்சு செஞ்சு விட்டார். உதயநிதி வந்து விளையாட்டுத்துறையில் வந்து முன்னேறி இருக்காருன்னு சொல்லி அந்த மனுஷ புத்தனை சொன்னோடனே முன்னேறி இருக்கார், என்னத்த முன்னேற்ற இதோட அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ அதிமுக எல்லாத்தையுமே வச்சு ஆனால் சாட்டை வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்டார். இந்த தற்கொலை ரமேஷ் வழக்கம் போல் சீமான் கிருஷ்ணரை பற்றி அப்போ அப்படி பேசினார், இன்னைக்கு கிருஷ்ணரை வந்து முப்பாட்டன் என்று சொல்கிறார். டேய், இதெல்லாம் பழைய இதெல்லாம் பதில் சொல்லி பதில் சொல்லி ஓஞ்சு போச்சு. சீமானே அப்போ தீக்காத்தி அப்படி கத்தியில் இருக்கார், அவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கார், அதனால் கடவுள்களை அப்படி பேசினார். ஆமாம், அது தெரிஞ்ச விஷயம் தானே, ஏதோ புதுசாக சொல்கிற மாதிரி இருக்கா. 5 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ 2009க்கு முன்னாடி சீமான் அவர்கள் பெரியார் ஏற்றுக்கிட்டார், இப்போ ஏற்றுக்கலன்னா இனத்தை இது பண்ணாங்க, அதனால் பெரியாரை தூக்கி போட்டு எங்களுக்கு பெரியாரே தேவையில்லை. இதெல்லாம் நம்ம பேச வேண்டிய தேவையே இல்லை, ஏன்னா இதெல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும். இவனுங்க வந்துட்டு இந்த டியூப்லைட்டை வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த தற்கொலை ரமேஷ் வந்து பேசியிருக்காப்புல. அந்த ரமேஷுக்கு அந்த ரமேஷ் பாணியிலேயே, ஏன் தம்பி ரமேஷ், நீ வந்து உங்கள் தலைவர் நீங்கள் மக்களுக்காக நிற்கிறீங்க, தம்பி ரமேஷ் சொன்னாங்க, தம்பி ரமேஷ் சொன்னாங்க அப்படின்னு சாட்டையுடைய அந்த பேச்சை வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லாரும் போய் அந்த தந்தி டிவி மக்கள் மன்ற நிகழ்ச்சியை வந்து பாருங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.